நமது இந்து சாஸ்திரத்தின்படி பல்லி மிகவும் மங்களகரமான ஒரு உயிரினம். இன்று இந்த பதிவில் பல்லி நம் வீட்டில் பார்த்தால் அதற்கான பலனை பற்றி நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதாவது நமது பூஜை அறையில் ஒரு பல்லியை கண்டா நம் வீட்டில் செல்வம் பெருக போகுது என்று அர்த்தம். நம் வீட்டின் நுழைவாயில் ஒரு பல்லியை கண்டால் நமது முன்னோர்களின் ஆசை நமக்கு கிடைத்துள்ளது என்று அர்த்தம். நமக்கு பித்ருக்கள் நம் வீட்டில் குடியேறி உள்ளனார்கள் என்று அர்த்தம். அதே சமயம் நம் வீட்டின் நுழைவாயில் இறந்த பல்லியை பார்த்தால் அது கெட்ட சகுனத்தின் அடையாளம். இரவில் பல்லி சொல்லும் பலன். பல தருணங்களில் கனவுகளில் பல்லியை காண்கின்றோம். கனவில் ஒரு பல்லியை நீங்கள் துரத்துவது போல கனவு கண்டால் நீங்கள் முன் ஜென்மத்திலிருந்து முயற்சி செய்த ஒரு விஷயத்தை விரைவில் அடைவீர்கள் என்று அர்த்தம். இரண்டு பன்றிகள் சண்டையிடுவது போல கனவு கண்டால் வீட்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்கள் இடையே சண்டை ஏற்படும் என்ற அர்த்தம். ஒரு பல்லி தரையில் ஊர்ந்து சென்றால் நிலநடுக்கம் ஏற்பட போகின்றது என்று அர்த்தம். பெரும்பாலும் நம் கண்ணில் பல்லி படும்போது நமக்கு செல்வம் பெருகும் என்றே அர்த்தம். லக்ஷ்மி தேவி நம் வீட்டில் குடியேறப் போகிறார் என்று அர்த்தம் என சாஸ்திரங்கள் கூறுகிறது. உங்களுடைய வீட்டில் பல்லி இருந்தால் எப்போதும் உங்களுடைய வீட்டில் தானியங்களுக்கு குறைவிருக்காது. எப்பொழுதும் உங்களுடைய வீட்டில் உணவு தானியங்கள் நிரம்பி இருக்கும் என சொல்லப்படுகிறது. அதே போல அட்சய திருதியை நாளில் பல்லியை எவ்வளவு எளிதில் யாராலும் காண முடியாது. அட்சய திருதியை நாளில் மட்டும் பல்லிகள் மனிதர்கள் யாருடைய கண்ணுக்கும் படாமல் ஒளிந்து கொள்ள வேண்டும் என வாஸ்து பகவான் கட்டளையிட்டுள்ளதாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகிறதாம். வாஸ்து பகவானின் கட்டளையை ஏற்று எல்லா பல்லிகளும் அட்சய திருதியை என்று யார் கண்ணுக்கும் தெரியாத இடங்களில் போய் ஒளிந்து கொண்டிருக்குமாம். இதனால் வீடுகளில் உள்ளவர்கள் பல்லியை அட்சய திருதியை அன்று மட்டும் காண முடியாது என சொல்லப்படுகிறது. இதையும் தாண்டி நீங்கள் அட்சய திருதியை அன்றைக்கு பல்லியை பார்த்தால் உங்களுடைய 7 ஜென்ம பாவங்களும் நீங்கி விடுவாம். உங்களை பிடித்து இருக்கக்கூடிய எல்லா தரித்திரமும் விளங்குமாம். அன்று நீங்கள் பல்லியை கண்டால் சகல சம்பத்துகளுடன் உங்களை தேடி வருமாம். அதை தொடர்ந்து வரும் வாழ்க்கை உங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்குமாம். சாஸ்திரத்தின்படி பல்லியை நீங்கள் தீபாவளி பண்டிகை அன்று கண்டால் அது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. தீபாவளி பண்டிகை அன்று இரவில் உங்களுடைய வீட்டில் நீங்கள் பல்லியை பார்த்தால் அது மிகவும் நல்ல அறிகுறி என சொல்லப்படுகிறது. ஏனென்றால் பல்லியை லட்சுமி தேவியை குறிக்கிறது. ஆகையால் தீபாவளி அன்றைக்கு உங்களுக்கு வீட்டில் நீங்கள் பல்லியை கண்டால் அது உங்களுடைய வீட்டிற்கு லட்சுமி தேவி வருவதை சுட்டி காட்டுகிறது என நம்பப்படுகிறது. நீங்கள் வீடு கட்டி உங்களுடைய புதிய வீட்டில் நுழையும் போது பல்லியை நீங்கள் கண்டால் அது உங்களுடைய முன்னோர்கள் அல்லது தாய் தந்தையாரின் வருகையை சுட்டி காட்டுகிறது என சொல்லப்படுகிறது. அதே போல நீங்கள் வெளியிலிருந்து உங்களுடைய வீட்டிற்குள் நுழையும் போது நீங்கள் ஒரு பல்லியை கண்டால் அது உங்களுடைய முன்னோர்கள் உங்களை ஆசீர்வதிப்பதற்காக உங்கள் முன்னர் தோன்றி இருப்பதாக சொல்லப்படுகிறது. எந்த நேரத்திலும் உங்களுடைய வீட்டில் ஒரு பல்லி இறந்து கிடப்பதை நீங்கள் காணக்கூடாது என சொல்லப்படுகிறது. இது ஒரு கெட்ட சகுனமாகவே சொல்லப்படுகிறது. உங்களுடைய வீட்டில் பல்லிகள் ஒன்றுக்கொன்று சண்டையிடுவதை நீங்கள் கண்டால் அது உங்களுடைய வீட்டில் அல்லது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குறிக்கிறது. பல்லிகளுக்கிடையே ஏற்படக்கூடிய சண்டை உங்களுடைய வீட்டில் உள்ளவர்கள் மற்றும் உங்களுக்கு பிடித்தவர்களின் ஒற்றுமையின்மையை இருப்பதாக காட்டுகிறது. காரணமின்றி உங்களுடைய வீட்டில் சண்டை தொடங்க போவதையும் கூறுவதாக சொல்லப்படுகிறது. உங்களுடைய வீட்டு தரையில் தொடர்ந்து பல்லி நடமாடுவதை நீங்கள் கண்டால் ஏதோ வித்தியாசமான ஒரு நிகழ்வு அல்லது ஒரு பிரச்சனை உங்களுக்கு ஏற்பட போகிறது என்பதை இது குறிக்கிறது என சொல்லப்படுகிறது. நீங்கள் உங்களுடைய மனதில் ஒரு நல்ல காரியத்தை நினைத்து கொண்டிருக்கும் பொழுது உங்கள் முன்னர் ஒரு பல்லி தோன்றினால் அது நல்ல காரியம் சிறப்பாக நடந்து முடியும் என்பதை குறிக்கிறது. நீங்கள் புதிதாக ஒரு முயற்சியை செய்து கொண்டு வரும்பொழுது சுவரில் மேல் ஏறி செல்வதை, அதாவது பல்லி ஏறி செல்வதை நீங்கள் பார்த்தால் அது உங்களுக்கு விரைவில் அதிக நல்ல பலன்களையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் கொடுக்கும் என சொல்லப்படுகிறது. பல்லிகள் பாதுகாப்பின் ஒரு வழிமுறையாக தங்களுடைய வாலை உடைத்து போடும். இப்படி பல்லிகள் தங்களுடைய வாலை உடைக்கும் போது நீங்கள் அதை பார்த்தால் அது உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சில ஆபத்துகளை குறிப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது உங்களுடைய வீட்டில் இருப்பவர்கள் உங்களை ஏமாற்றும் குணத்தோடு இருப்பார்கள். இல்லை என்றால் உங்களுக்கு நெருக்கமானவர்கள் உங்களை ஏமாற்றுபவர்கள் என்பதை குறிக்கிறது என சொல்லப்படுகிறது. அதே போல நீங்கள் மிகவும் நம்பிக்கொண்டிருப்பவர்கள் திடீரென உங்களிடம் உறவை முறித்து கொண்டு உங்களுக்கு எதிராக திரும்புவார்கள் என்பதை குறிப்பாக இருப்பதாகவும் இது சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் எனவும் சொல்லப்படுகிறது. ஒரு சில கலாச்சாரங்களில் பல்லிகள் மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. பல்லியை மிகவும் மதிக்கும் கலாச்சாரங்கள் பல உண்டு. பல்லியை கொல்வது அல்லது பல்லிக்கு தீங்கு ஏற்படுத்துவது பல தலைமுறைகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். பல்லிகள் உங்களுடைய தலைமுறைக்கு சாபத்தை விட்டு செல்லும் என நம்பப்படுகிறது. சிறந்த கண் பார்வை கொண்ட பல்லிகள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை, அச்சுறுத்தல்கள் போன்றவற்றை சுட்டிக்காட்டும் திறன் கொண்டது என நம்பப்படுகிறது. இது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இறப்பு மட்டுமில்லாமல் எல்லா வகையான ஆபத்துகளையும் உங்களுடைய நிதி ஆதாரங்களையும் செல்வ வளங்களையும் நல்ல உறவுகளையும் எடுத்து சொல்லும் ஒரு தீர்க்க தரிசியாகவே பல கலாச்சார மக்கள்களால் இது பார்க்கப்படுகிறது. அதனால் பல்லியை கொல்லாதீர்கள். பல்லி உங்கள் வீட்டில் இருப்பது நன்மைக்கே. இத்துடன் எனது பதிவை முடித்துக் கொள்கிறேன். நாளை ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கின்றேன். அதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.